வணக்கம், big topic with Karthik Mayakumar. நம்ம இயக்குனர் லோக்கி இருக்கார்லங்க, lokesh kanagaraj. இவருக்கு பிடிச்ச டைரக்டர்ஸ்ல முக்கியமான ஒருத்தர் தான் martin scorsese. இவரை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஐந்து சினிமா இயக்குநர்களுக்கான பட்டியலை நம்ம தயார் பண்ணோம்னாக்கா அதுல பிரைமரி கோட்டா இருக்கிறவர் தான் martin scorsese. Tamil சினிமாவா இருக்கட்டும், வேற எந்த மொழி சினிமாவா இருக்கட்டும், அதுல இருக்கிற டிரெக்டர்ஸோட பிரதான தேர்வா இருக்கிறது இவர் தாங்க. இவரை மானசீக குருவா ஏத்துக்கிட்டு தான் பல பேருமே திரைப்படங்களை இயக்குவாங்க, அதை கத்துக்கவும் செய்வாங்க. அந்த அளவுக்கு உலக சினிமா கலைஞர்களோட ஆஸ்தான குருக்களுக்கான பட்டியலில் martin scorsese இப்போ வரைக்கும் மேல நிற்கிறார். அவருக்கு வயசு இப்போ எண்பது ஆகுதுங்க. அமெரிக்கால பிறந்தவர். டிரெக்டர், ப்ரொடியூசர், ஸ்கிரீன் ரைட்டர், ஆக்டர்னு பல பரிமாணங்களை கொண்டவர். இவரை பத்தி நான் இவ்வளவு தூரம் ஆகா ஓகன்னு பேசுறன்றதுனாலேயே ஏதோ நூறு படம் இருநூறு படம் இயக்குனார் நினைக்காதீங்க. வெறும் இருபத்தி ஆறு படங்களை மட்டும்தான் இயக்கியிருக்காரு. ஆனா இந்த இருபத்தாறு படங்கள் சார்ந்து அவர் வாங்கியிருக்க விருதுகள் இருக்கே, எங்கேயோ போது மலை மாதிரி. அதுல குறிப்பிடத்தகுந்த விருதுகள்னு பார்த்தீங்கன்னா அகாடமி அவார்டு, ஆஸ்கர் அவார்டுன்னு சொல்லுவோமே அதுதான். பெஸ்ட் டைரக்டர் கேட்டகரியில த டிபார்ட்டட் அப்படின்ற படத்துக்காக வாங்கினாருங்க. கிட்டத்தட்ட இவர் ஒட்டுமொத்தமா பத்து முறை ஆஸ்கருக்கு நாமினேட் பண்ணப்பட்டிருக்காரு. ஒரு தடவை நாமினேட் ஆகுறதே பெரிய விஷயம், பத்து தடவை. ஆனால் ஒரு தடவை த டிபார்ட்டட் படத்துக்காக வின் பண்ணியிருக்காரு. பாப்டா அவார்டு இருக்குல்ல, அது நாலு வாங்கியிருக்காரு. கோல்டன் குளோப் அவார்ட்ஸ் மூணு வாங்கியிருக்காரு. அண்ட் கிராமி அவார்டு இருக்கே, அதே ஒன்று வாங்கியிருக்காரு. நான் இன்னும் விருது பட்டியல் போட்டேனாக்கா இந்த ஷோ பத்தாதுங்க, அவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்காரு. இந்த சினிமா உலகத்துல பெருசா நம்ம டைரக்டரா வரணும்னு சொல்லிட்டு பல பேருக்கு ஆசை இருக்கும்ல, அவங்க எந்த படத்தை பார்க்குறானோ இல்லையோ, இந்த டிபார்ட்டட் the best director கேட்டகரியில ஆஸ்கர் வாங்கினார் பார்த்தீங்களா, இந்த படத்துக்காக தான். ரெண்டாயிரத்தி ஆறுல வெளியாக இந்த படம் இது. இந்த படத்துல நடிச்சதே பார்த்தீங்கன்னா ஸ்டாரிங்கே வேற லெவலில் இருக்கும். நம்ம Leonardo DiCaprio, Matt Damon and Jack Nicholson, இந்த மூணு பேருமே லெஜெண்ட்ஸு. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஒரு ஹாங்காங் மூவி ஒன்று வெளியாச்சுங்க, இன்ஃபர்னல் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டு. இந்த படத்தோட ரீமேக் தான் த டிபார்ட்டட். ஒரு ரீமேக் படத்துல ஒர்க் பண்ணதுக்காக ஆஸ்கர் வாங்கியிருக்காரு martin scorsese. யோசிச்சு பாருங்க, அப்ப அந்த முதல்ல வந்த படத்தை விட ரீமேக் பண்ணப்பட்ட படம் பெஸ்டா இருந்திருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஆஸ்கர் கிடைக்கும். முதல்ல வெளியே வர பாருங்க ஒரிஜினல் படம், அதுல நம்ம ப்ரூவ் பண்ணி ஆஸ்கரை வாங்குறது பெரிய குதிரை கொம்பு. ஆனா மனுஷன் ரீமேக்ல வாங்கியிருக்காப்புல, அதான் ஹைலைட்டு. ஆக்சுவலா இந்த இன்ஃபர்னல் அஃபேர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த படத்தை எடுத்தவர் ஆண்டி லவ் அப்படின்ற டைரக்டர். இவரே என்ன சொன்னாப்புல, உண்மையை சொல்லணும்னா என் படத்தை விட இந்த ஹாலிவுட் வெர்ஷன் இருக்கு பாருங்க, இது பயங்கரமா இருக்குங்க, சூப்பரா பண்ணியிருக்காருங்க அப்படின்னு அந்த இன்ஃபர்னல் அஃபேர்ஸோட டைரக்டரே பாராட்டியிருக்காரு. இப்ப தெரியும் உங்களுக்கு martin scorsese யாருன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தால இந்த உலகத்துல இருக்க பல இயக்குனர்கள் இவர் சார்ந்து ஈர்க்கப்பட்டாங்க. அதுல முக்கியமான நமக்கு பரிச்சயமான இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா லோகி, lokesh kanagaraj அவர்கள். இந்த நேரத்துல முக்கியமான ஒரு ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன், எவல்யூஷன் ஆஃப் தமிழ் சினிமா. இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஓ, தமிழ் சினிமாவில் இவ்வளோ புரட்சிகள் நடந்திருக்கா, இவ்வளோ மாற்றங்கள் இவ்வளோ குறுகிய காலகட்டங்களுக்குள்ளேயே தொடர்ந்து நடந்து வந்திருக்கான்னு ஒரு ஆச்சரியம் உங்களுக்கே எழும். ஸோ நம்ம தமிழ் சினிமா பற்றி ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழில் குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் பல கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கு. அது கூட மாயம் ஃபிஃப்டின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும் தான் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்க உரிய பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. மார்டின் ஸ்கார்செஸியோட மூவிஸை தொடர்ந்து பார்க்குறவர் தான் நம்ம லோக்கி அவர்கள். இவருக்கு ஸ்கார்செஸியோட படங்கள்லயே ரொம்ப பிடிச்ச படம் பார்த்தீங்கன்னா குட் ஃபெல்லாஸ். நைன்டீன் நைன்டியில வெளிவந்த படங்க இது. இந்த படத்துல ஒவ்வொரு சீனையும் அணு அணுவா ரசிச்சிருக்காரு lokesh kanagaraj. இது அவரே பல தடவை பதிவும் பண்ணியிருக்காப்புல. ஆக்சுவலா அவர் அந்த படத்தை இந்த அளவு ரசிச்சிருக்காருன்னா நம்ம மார்ட்டினோட தாக்கம் lokesh கிட்ட இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த குட் ஃபெல்லாஸ் படம் இருக்குல்லங்க, இதுல ஒரு முக்கியமான ரோல்ல ரே லியோட்டா நடிச்சிருப்பாப்ல. அவர் இந்த படம் முழுக்க டை கட்டிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த டை கட்டுற பாணியே வித்தியாசமா இருக்கணும், ஒரு ஸ்டைலா இருக்கணும்னு சொல்லிட்டு தினமும் ஷூட்டிங்ல நம்ம மார்ட்டின் இருக்காரு பாருங்க, அவரே அந்த கேரக்டர்கிட்ட போய் டை கட்டி விடுவாராம். இந்த அளவுக்கு ஒரு ஒரு கேரக்டர் செதுக்குவாப்லையா. இதே டச்சை தான் நம்ம விக்ரம் படத்துல பார்த்திருப்போம். கமல் சாருக்கு மேக்கப் போடுற ஒரு பெரிய வரப்பிரசாதமான மூமெண்ட் வேற யாருக்கும் கிடைக்காது. ஆனா லோக்கி அதை கேட்டு வாங்கினாப்புல இந்த ரத்தத்தை மேல கொஞ்சம் செட் பண்ணி விடுறது இதெல்லாம் அவர் தான் பண்ணியிருந்தார் படம் ஃபுல்லாவே. எனக்கு என்னவோ இந்த குருவை பார்த்து சிஷ்யா அந்த விஷயத்தை கத்துக்கிட்ட மாதிரி இருக்கு. இந்த இன்வால்மெண்ட் இருக்குல்லங்க ஒரு ப்ராஜெக்ட் சார்ந்து, அது மார்ட்டின் கிட்ட இருந்து லோக்கி கிட்ட பெருசாக போயிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஓகே, மார்ட்டின் அவர்கள் எடுத்திருக்கிறது ஒட்டுமொத்தமான படங்கள் பத்தின இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருந்தேன். அதுல முத்தாய்ப்பா பதினோரு படங்களை பத்தி மட்டும் சொல்றேன். டைம் இருந்தா இந்த பதினோரு படங்களும் கிடைச்சா போட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். Taxi Driver, Raging Bull, Casino, Gangs of New York, The Aviator, The Departed, Shutter Island, Hugo, The Wolf of the Wall Street. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச படங்க. ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில ரொம்ப பிடிச்ச படம். சைலன்ஸ், த கடைசியா த ஐரிஷ்மேன். இந்த பதினொன்று ஏன் நிறுத்திருக்கன்றதுக்கு நான் போக போக கண்டென்ட் முடியல ஒரு விஷயத்த சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஏன்னா பதினொன்றுக்கும் நம்ம ஆளுக்கும் ஒத்தே வராது. Okay, Martin Charles Scorsese nineteen forty டூல நவம்பர் பதினேழாம் தேதி அமெரிக்காவில் பிறக்கிறாப்புல. இவருக்கு ஆஸ்துமா பிரச்சனைங்க சின்ன வயசுலயே. இதனாலேயே இவரால் விளையாட முடியாது. அப்படியே விளையாட போனாலும் சில நிமிஷங்களையே மூச்சு பயங்கரமா இறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்காக அவரோட பேரண்ட்ஸும் அவரோட அண்ணனும் என்ன பண்ணியிருக்காங்க, சரி இவன் பசங்க கூட தான் விளையாட முடியல, அட்லீஸ்ட் வெளியே வச்சு பொழுதுபோக்கு கூட்டு போலான்னு சொல்லிட்டு சினிமா தியேட்டரா கூட்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கதான் சினிமா மேல இருக்கு முதல்ல ஆசை பிறக்க ஆரம்பிச்சது. சின்ன வயசுல இருந்து நல்லா வரைகிற டேலண்ட் நம்ம மார்ட்டின் கிட்ட இருந்திருக்கு. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இது ஆக்சுவலாக ரோமன் எம்பையர் ஃபிக்டிஷியஸ் மூவியோட ஒரு ஸ்டோரி போர்டு. பதினோரு வயசுல இந்த ஃபிக்டிஷியஸ் மூவியோட ஓப்பனிங் சீனை ஸ்டோரி போர்டா வரைஞ்சு கொடுத்தது நம்ம martin scorsese தான். பதினோரு வயசுல நம்மளுக்கு ஸ்டோரி போர்டுனால என்னன்னு தெரியாது இந்த ஃபிக்டிஷியஸ் மூவி சார்ந்து. ஆனா இந்த வயசுல பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஸ்டஃப் இருக்குன்னு சொல்லிட்டு த எட்டர்னல் சிட்டி இதை தான் இந்த ஃபிக்டிஷியஸ் மூவிக்கு டைட்டிலாக வச்சிருந்தாங்க. இவருக்கு சினிமா மேல இந்த சின்ன சின்ன ஆசை பிறக்கிறதுக்கு என்னென்ன காரணம்னு சொல்லியிருந்தேன். ஆனா இவருக்கு பெரிய ஆசை எதுவா இருந்துச்சுன்னா, நாம மட்டும் பெரிய பையன் ஆயிட்டா கண்டிப்பா கேத்தலிக் பிரீஸ்டா வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா சாமியாரா வரணும்னு ஆசைப்பட்டிருக்காருங்க. இந்த ப்ரிலிமினரி டெஸ்ட் எல்லாம் ஒன்று ஒன்று வைப்பாங்க இதை சார்ந்து, அதெல்லாம் நம்மால் ஆரம்பத்திலே தோல்வி அடைஞ்சிடறாப்புல. அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவை சாலிடா எடுக்கிறாரு. நமக்கு சினிமா மேல கொஞ்சம் ஆசை தானே இருந்துச்சு, இனிமேல் நம்ம லைஃபே அதுதான், சினிமாவுக்காகவே இனிமேல் நம்ம இருக்கணும்னு ஃபுல்லாக அதை சார்ந்து கற்றுக்க ஆரம்பிச்சாருங்க. அவர் கற்றுக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா கல்லூரியிலேயே படிச்சுக்கிட்டு இருக்காரு. கல்லூரியிலேயே ஃபில்ம் மேக்கிங் ஸ்கில்ஸை முடிஞ்சளவு வளர்த்துக்கிட்டாரு. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய டேரக்டர் மாதிரி நானும் வரணும்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபிலிமை கையில் வச்சுட்டு நம்ம பசங்க பல பேரை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லாம் அலைஞ்சிக்கிட்டு. நம்ம martin scorsese அப்படி தான் வந்தார். அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணதே கிடையாது. ஃபுல்லாக ஷார்ட் ஃபிலிமை மட்டும் எடுப்பாப்புல, அதே விசிட்டிங் கார்டு மாதிரி காமிச்சு சான்ஸ் வாங்க முற்பட்டு இருப்பாரு. அப்படி அலைஞ்சு தெரிஞ்சு வாங்கின ஒரு சான்ஸ் இவர். இவர் எடுத்தது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணே மூணு ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான். அதுவும் வந்த வருடங்கள் பாருங்க, நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல முதல் ஷார்ட் ஃபிலிம். ஆக்சுவலாக நமக்கு ஷார்ட் ஃபிலிம்ன்ற ஒன்று இருக்கிறதுன்னு தெரிய வந்தது பல வருஷங்கள் கழிச்சு தான் நம்ம பிறந்து. அப்படி இருக்கிறப்ப இந்த மனுஷன் பாருங்க, சிக்ஸ்டி த்ரீலேயே முதல் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. What's a nice girl like you doing in a place like this question மார்க்கோடு இந்த டைட்டில் முடிச்சிருப்பாப்ல. எவ்வளோ பெரிய டைட்டில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமுக்கு. அண்ட் ரெண்டாவது ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா nineteen sixty four, it means அடுத்த வருஷமே வெளியாகுது, it's not just you Murray அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா the big shave nineteen sixty செவன்ல ரிலீஸ் ஆகுது. இந்த மூணாவது ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆன ஆண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதே வருஷம் தான் இவரோட மொத ஃபீச்சர் ஃபிலிமும் ரிலீஸ் ஆகுதுங்க. எப்பேற்பட்ட கொடுப்பன பாருங்க. இவர் இந்த இன்பிட்வீன் கேப்லேயே பார்த்தீங்கன்னா பிஏ முடிச்சிட்டாரு, எம்ஏ முடிச்சிட்டாரு, ஒரு பர்ஃபெக்ட் கிராஜுவேட்டா வெளியே வந்துட்டாரு. இவர் இந்த டிவி நெட்வொர்க் சிபிஎஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நியூஸ் எடிட்டரா வேலைக்கு சேர்ந்திருக்காரு. இந்த வேலைக்கு சேர்ந்த அந்த சில கால இடைவெளிக்குள்ளதான் அந்த மொதல் ஃபீச்சர் ஃபிலிம் சொன்ன பாருங்க, அதை எடுத்து முடிச்சிட்டாருங்க. இவரோட மொதல் படத்தோட டைட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதை கேட்டதை தெலுங்கு படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ண டைட்டில் கொடுப்பாங்க பாருங்க. எவன்டா எங்க அப்பா நடிச்சது, நான் தாண்டா போலீஸ் பேசுறேன், கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்கும். இவரோட மொதல் ஃபீச்சர் ஃபிலிம் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல ரிலீஸ் ஆச்சுங்க. அந்த படத்தோட title who's that knocking at my door, யாரா என் கதவை தட்டினது, இது அதுக்கான தமிழாக்கம். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸுங்க ஆரம்ப கட்டத்தில். ஆனால் போக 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 மற்ற டேரக்டர் மாதிரி தானே இவருன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சது. அவ்வளோலாம் ஸ்டஃப் இல்லை, ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஒத்துக்க ஆரம்பிச்சாங்க. இவர் இதுக்கப்புறமா என்ன பண்ணாப்புல, ஏடியா ஒர்க் பண்ணார், அசிஸ்டன்ட் டேரக்டரா, எடிட்டரா ஒர்க் பண்ணாரு. ஒருத்தர் டேரக்டர்னு உள்ள போனதுக்கப்புறம் ஏடியா கீழே இறங்கி வர மாட்டாங்க, எடிட்டரா வர மாட்டாங்க. ஆனால் இவர் வந்தார். ஏன்னா நம்ம இப்போ இருக்க லெஜெண்டு லெஜெண்டு லெஜெண்டுன்னு martin scorsese பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னா அவர் இவ்வளவு விஷயங்களை பார்த்துட்டு வந்திருக்காரு. நான் இங்கே தான் இப்போ உச்சாணியில கீழே இறங்க மாட்டேலாம் சொல்லி அடம்பிடிக்க வேலை பார்த்துட்டு வந்தனால இப்போ இருக்க மனுஷனை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இவருக்கு இருக்க ஒரு மூட நம்பிக்கை, இது அப்படிதான் சொல்லணும். ஆக்சுவலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்னுன்ற நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே பயப்படுறவர் நம்ம martin scorsese. நைன்டீன் செவன்டிஸ் காலகட்டத்தில் தான் உச்சக்கட்ட பயத்தில் இருந்தாப்புல. லெவன் அப்படின்ற நம்பர் எங்கே வந்தாலும் அதை பார்க்க கூட மாட்டாராங்க, கண்ணை மூடிப்பாராம். இந்த ஃப்ளைட்டில் நம்பர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பதினொன்று, இந்த ஒன்று ஒன்றுன்றது பக்கத்து பக்கத்தில் வந்தாலே அந்த ஃப்ளைட்டில் ஏற மாட்டாராம். பதினொன்றாவது மாதம் இருக்கு பார்த்தீங்களா, நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதம் பயணம் மேற்கொள்ளவே மாட்டாராம். அண்ட் ஹோட்டலில் பதினோராவது மாடி இருக்குன்னா அந்த பக்கம் போகவே மாட்டாராம். இந்த திரைப்பட விருது வழங்கும் விழாக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் லெவன்த் எடிஷன் பதினோராவது ஆண்டு விழான்னு ஒன்று நடந்தா அந்த ஈவெண்ட்டுக்கே போக மாட்டாராம். ஆனால் இது எல்லாத்தையும் எதுக்கான மூட நம்பிக்கைன்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, மார்டின் ஸ்கார்செசியோட பதினோராவது படம் the last temptation of Christ அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட பட்ஜெட்டு ஏழு மில்லியன் டாலர்ஸ் தான். ஆனால் அந்த படம் வசூல் எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி மூன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர்ஸ். ஸோ மூட நம்பிக்கை தானே இது. இந்த Wolf of the Wall Street படம் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஸ்கார்செசி தான். அந்த படத்தில் ஒரு சீன் ஒன்று வரங்க. அதாவது நம்ம ஹீரோ லியானோட உச்சக்கட்ட போதையில் இருப்பாப்புல ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு வீட்டுக்கு காரில் போகணும். அந்த ஒரு சீனை படமாக்கி இருக்க விதம் அப்படி இருக்கும். அதாவது போதையில் ஒருத்தர் இருக்கிறப்ப அவன் எதை செஞ்சாலும் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் நிஜத்தில் வேற மாதிரி இருக்கும். அவன் நினச்சது தலைகீழாக நடந்திருக்கும் அப்படின்றத அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. சரி, இவர் வந்து யாருக்கிட்டயே கேட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை வாங்கி அதை சீனாக கொண்டு வந்திருக்காருன்னு நினச்சா, ஆக்சுவலாக அந்த குறிப்பிட்ட சீக்வன்ஸ் இருக்கு, இவர் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண சீக்வன்ஸ் தான் அதெல்லாம். போதைக்கு அடிமையானவருங்க நம்ம martin scorsese. அதுலேருந்து வெளியே வரத்துக்குள்ள அந்த மனுஷன் பட்ட பாடு அவ்வளோ கஷ்டம். டிப்ரெஸ்டாகவும் இருந்திருக்காரு அந்த டைமில். அந்த இன்டர்னல் ப்ளீடிங் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பிரச்சனையும் வந்திருக்கு. இது எல்லாமே ஒரே நேரத்தில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அப்போ தான் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு லெஜெண்டுன்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் இவ்வளோ பிரச்சனை. அவராக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டாங்க யாரோ நம்ம மார்டின் ஸ்கார்செசியை. இவர் அவ்வளோதான், இதுக்கப்புறம் பழைக்க மாட்டாருன்னு பல பேர் முடிவே பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் ஹாலிவுட்டோட நடிப்பு ஜாம்பவான், நடிப்பு அரக்கன் ராபர்ட் டி நீரோ இருக்கார்ல, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. வந்தவர் மார்டின் ஸ்கார்செசியை பார்த்து, நீ உயிரோடு இருக்க விருப்பப்படுற அப்படின்னா எழுந்து வா, அந்த படத்தை எடுத்து முடி, அவ்வளோதான் அப்படின்றாரு. அப்படி இவர் சொல்லி இவர் எழுந்து வந்து எடுத்து முடிச்ச படம் தான் ரேஜிங் புல். நைன்டீன் எயிட்டியில் ரிலீஸ் ஆன படம். இப்போ வரைக்கும் ஹாலிவுட்ல ஒரு ட்ரெண்ட் செட்டர் மூவியா இருக்கிறது இந்த படம் தான். அது உங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அந்த நட்பு இருக்கு பாருங்க, அபரிவிதம். அதாவது martin scorsese மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்களே அவங்கள வச்சு இயக்குறப்ப இந்த வெளியாட்கள்லாம் இருக்காங்களே அவங்க வந்து ஷூட்டிங் பார்க்குற அளவுக்கு பெர்மிஷன் கொடுப்பாராம். ஆனா ராபர்ட் டி நீரோவை இயக்குறப்ப மட்டும் அந்த செட்ல ஒர்க் பண்றவனை தவிர வேறு யாருமே உள்ள இருக்கக்கூடாதான். அந்த அளவு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாராம். ஏன்னா இந்த மனுஷன் இந்த அளவுக்கு நடிப்புல அரக்கன்னு சொல்லி பேர் எடுத்திருக்காருன்னா இதுக்கு இந்த மனுஷன் அவ்வளவு காரணமா அமைஞ்சிருக்காப்புல. ஏன்னா ராபர்ட் டி நீரோ கிட்ட இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே எடுக்கிறது தான் என்னோட வெற்றின்னு இவர் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதாவது எங்கேயுமே கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தர்னா அச்சின் தும்முனாலே கண்டிப்பா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும், அவ்வளவு சைலண்டா இருக்க இடத்துல. இதனால பெருசா அங்க நபர்கள் இருக்கிறத இவர் விரும்பவே மாட்டாராம். இவர் எதிர்பார்க்கிறத ராபர்ட் கிட்ட சொல்லுவாரா, ராபர்ட் இவர் எதிர்பார்க்கிறத அப்படியே திருப்பி கொடுப்பாராம். ஸோ இந்த ரெண்டு பேரும் இணையறப்ப மட்டும் செட்டு மூடப்படும். இந்த படத்தை பார்க்காதவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆகச்சிறந்த படத்தை, உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு படத்தை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தான் சொல்லுவேன். என்ன மாதிரி படங்க இந்த படம். நைன்டீன் நைன்டி த்ரீல ரிலீஸ் ஆன படம். ஆனால் நீங்கள் இப்போ கூட போட்டு பாருங்க, ஒரு பெயின் உங்களுக்கு ஏற்படும். என்னடா யூதர்களை போட்டு இப்படிதான் பண்ணியிருக்காங்களா அவங்க அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட படம் அது. இந்த படத்தை இயக்குனது யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். இவர் ஆக்சுவலாக அந்த படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணுவாங்களே, அந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்திருக்கு. இவங்க இந்த ப்ராஜெக்ட்லாம் கமிட் பண்றாங்க, இவங்க ஹீரோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் என்ன பண்ணியிருக்காப்ல, இவரும் நம்ம martin scorsese நல்ல நண்பர்கள். இவர் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இல்லை இந்த படத்தை நீ எடு, உன் மேக்கிங் வேற லெவலில் இருக்கும், படம் பயங்கரமா பேசப்படும்னு martin scorsese கிட்ட நம்ம ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் சொல்லியிருக்காரு. ஆனா martin scorsese என்ன சொல்லிட்டாரு, இல்ல இது ஆக்சுவலா யூதர்களோட வழியை சொல்ற ஒரு படம். இந்த ஷிண்டர்ஸ் லிஸ்ட் இருக்குல்ல, அந்த ஷிண்டரோட பட்டியல் இதுதான் படமே. நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். இந்த லிஸ்ட் கொடுக்குற வழியை ஒரு யூத இயக்குனரால தான் ரசிகர்கள் கிட்ட கரெக்டா கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால ஒரு யூத இயக்குனர் இந்த படத்தை இயக்கினா நல்லா இருக்கும், நீ ஏன் பண்ணா அப்படின்னு ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் கிட்டே திருப்பி விட்டாப்ல நம்ம martin scorsese. ஏன்னா ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் ஒரு யூதர். இது ஆக்சுவலா ஸ்டீவன் அந்த இடத்துல கொஞ்சம் தயங்கினாரு. ஏன்னா அவர் அந்த டைம்ல வேற ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகிறதா இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் தான் கேப் ஃபியர். ஸோ இப்படி நான் ப்ராஜெக்ட்ல லாக் ஆயிருக்கப்ப என்னால ஷிண்டர்ஸ் லிஸ்ட் எடுக்க முடியாதுன்னு அவர் திரும்ப சொல்லியிருக்காரு. அப்ப martin scorsese என்ன பண்ணிருக்காரு, அவ்வளவுதான் பிரச்சனை, அந்த கேப் ஃபியர் படத்தை நான் டைரக்ட் பண்றேன், நீ போயிட்டு உன்னோட ஷிண்டர் லிஸ்ட் படத்தை எடுத்து முடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன மாதிரியே கேப் ஃபியரை முழுமையா டைரக்ட் பண்ணி கொடுக்குறாரு நம்ம martin scorsese. படம் நைன்டீன் நைன்டி ஒன்ல ரிலீஸ் ஆகுது, செம ஹிட். இன்னொரு பக்கம் ஷிண்டர்ஸ் லிஸ்ட் படத்தை முழுமையா முடிச்சிட்டாரு நம்ம ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். அந்த படம் நைன்டீன் நைன்டி த்ரீல ரிலீஸ் ஆகுது, இப்போ வரைக்கும் பேசப்பட்டு இருக்கு. ஸ்கார்செசி ஸ்கார்செசிதால எவ்வளவு பெரிய வேலையை பண்ணி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? ஏன்னா ஹாலிவுட்னாலே ஷிண்டர்ஸ் லிஸ்ட் படம் நம்ம மனசுல வந்து நிற்கும். அந்த படம் வர்றதுக்கு பெரிய பங்கு காரணமே பார்த்தீங்கன்னா martin scorsese தான். ஓகே, தீவிரமான இசை பக்தருங்க, இசை வெறியர் நம்ம ஸ்கார்செசி. அவரு பாட்டு கேட்காம இருக்கிற சுச்சுவேஷன் உங்களை பார்க்கவே முடியாதான். ஷூட்ல மற்றவங்க கிட்ட பேசணும், கான்வர்சேட் பண்ணணும், அவங்க சொல்றதை கேட்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த காதுல எதையும் மாட்டாம இருப்பாராம். மற்றபடி பாட்டு பாட்டு பாட்டுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு மியூசிக் ஃப்ரீக் ஆவார். இவரோட இந்த இசை மீதான அலாதி இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு கடல வெகுமதியும் கிடைச்சது. மைக்கேல் ஜாக்சன் இருக்கார்ல, கிங் ஆஃப் பாப், அவரோட பேட் மியூசிக் வீடியோ இருக்குல்ல, அதை டைரக்ட் பண்ற வாய்ப்பு ஸ்கார்செசி கிடைச்சது. டைரக்ட் பண்ணி கொடுத்தாரு, அதுவும் சம ரீச். தன்னோட சினிமா பயணத்துல இவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணியிருக்காருல martin scorsese, அப்பேற்பட்டவருக்கு ரெண்டு ரிக்ரெட்ஸ் இருக்குங்க. அதாவது ரெண்டு வருத்தங்கள், கவலைகள், இழப்புகள் இப்படின்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் இளம் வயசுல இருந்தப்ப நிறைய படிக்க தவறிட்டாராம். அதாவது என்னை தலை குனிஞ்சு பாரு, நான் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறேன், இப்படிக்கு புத்தகம்னு ஒரு கோட் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை தான் அவர் இங்க சொல்லியிருக்காப்புல. நான் சின்ன வயசுல மட்டும் நிறைய புக்ஸ் படிச்சிருந்தேன்னா இன்னும் நான் பயங்கரமா பல விஷயங்களை கத்துக்கிட்டு இருந்திருப்பேன், அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றாரு. இது நமக்கான ஒரு பாடம். ரெண்டாவது என்ன இழப்புன்னு சொல்றாருன்னா, நான் இது வரைக்கும் சமைக்கவே கற்றுக்கல, நான் மட்டும் குக் பண்ண கற்றுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு பிடிச்ச ஃபுட்ஸை, ஆரோக்கியமான ஃபுட்ஸை நானே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ற ஒரு ஆனந்தம் கிடைச்சிருக்கும் அப்படின்றாரு. இவர் இயக்குற எல்லா படங்கள் இருக்குல்ல, நம்ம மார்ட்டினோட படங்கள், இதுக்கு ஸ்டோரி போர்டுக்காக வெளியிலேருந்து ஒரு நபரை ரெக்ரூட்லாம் பண்ண மாட்டாராம். அவரே உட்காந்து ஆறாமரை ஸ்டோரி போர்டு வரைவாராம். ஏன்னா ஒரு ஸ்டோரி போர்டு தான் படத்துல இந்த சீக்வன்ஸ்ல இவங்கவுங்க இப்படி நிற்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த திரைக்கதையோட எழுத்து வடிவம் இருக்குல்ல, அதை அப்படியே ஓவிய வடிவமாக கொண்டு வருவாங்க. அந்த ஸ்டோரி போர்டை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு காட்சியுமே ஷூட்டிங்ல எடுக்கப்பட்டுட்டு இருக்கும். அப்பேற்பட்ட ஸ்டோரி போர்டில் வேறு யாருமே நம்பி உட்கார வைக்க மாட்டாரு, இவரே இறங்கி பண்ணுவார். அண்ட் நம்ம தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டா நம்ம கே எஸ் ரவிக்குமார்கள் இருக்காங்களே, தான் நடிக்கிற படங்கள்ல கேமியோ வந்துட்டு போவார் பாருங்க. இவருக்கு முன்னோடியே நம்ம மார்டின் ஸ்கார்செஸின்னு சொல்லலாம். அவரோட படங்கள்ல அவ்வப்போது அவர் கேமியோ ரோல வரதை உங்களால் பார்க்க முடியும். அவரோட அம்மாவை படத்துல நடிக்க வச்சிருக்காருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அவங்க பேரு கேத்ரின் ஸ்கார்செஸி. இவங்க ஒட்டுமொத்தமா நடிச்ச படங்கள் பதினாறு படங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த பதினாறு படங்கள்ல ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா martin scorsese இது. ஸோ தாயை வச்சு இயக்குன பெருமையும் இந்த மகனுக்கு இருக்கு. நண்பார்ந்த சினிமா ரசிகர்களே, ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு லிவிங் லெஜண்ட் இருக்கார்ல, இவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க இன்னும் மோட்டிவேட் ஆவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அகிரா குரோசாவை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதனால தான் அடுத்து இந்த லெஜண்டை பத்தியும் சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் ஃபுல்லா எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு மனுஷன் ரெண்டு பக்கம் இருக்கல, கெட்ட பக்கத்தை தூக்கி போட்டுருங்க, நல்லதை மட்டும் எடுத்துக்கங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.